எண்ணெய் பலகாரம் சாப்பிட்டால் உடம்புக்கு ஏதாவது பண்ணுதா? பலகாரம் சுடும் பொழுது எண்ணெயில் இதை தட்டி போடுங்க. எத்தனை பலகாரம் சாப்பிட்டாலும் ஒன்னும் பண்ணாது. நம் வீட்டில் பலகாரங்களை, அதாவது எண்ணெயில் பொரிக்கும் வகையான ஸ்நாக்ஸுகளை செய்யும் பொழுது ஒரு சிறிய வழிமுறையை மிகுந்த நன்மைகளை தரக்கூடியது. எண்ணெயை சூடாக்கும் முன் அதில் இரண்டு இஞ்சி துண்டுகளை நன்கு நைது எண்ணெயில் போட்டால் அது எண்ணெயின் தீங்குகளை குறைத்து செரிமானத்திற்கு ஏற்றவையாக மாற்றும். இஞ்சி எண்ணெயில் நன்கு வதங்கியதும் அதில் செய்யப்படும் வடை, பஜ்ஜு, போண்டா, சீடை போன்ற பலகாரங்கள் செரிமானத்திற்கு ஏற்றதாக மாறும். இப்படி செய்வதால் வயிற்றுப்போக்கு, வாயு தொல்லை, செரிமான கோளாறுகள் போன்றவை ஏற்படாமல் தடுக்கலாம். இஞ்சி எண்ணெயில் வதங்கும் போது ஏற்படும் வாசனை பலகாரங்களுக்கு சுவையான நறுமணத்தை சேர்க்கும். இது பாரம்பரிய சமையல் முறைகளில் ஒன்றாகும். இன்றைய மருத்துவ உலகம் இதை ஆதரிக்கிறது. எண்ணெயை ஒரே முறை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அதே எண்ணெயில் மீண்டும் மீண்டும் பொரித்தால் அது உடலுக்கு தீங்கான டிரான்ஸ்பேட்டுகளை உருவாக்கும். அது மட்டுமல்லாமல் எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறோம் என்பது முக்கியம். நிலக்கடலை எண்ணெய், மரசமை எண்ணெய், நல்லெண்ணெய் போன்ற பாரம்பரிய எண்ணெய்களை உடலுக்கு ஏற்றவை. பலகாரங்களை அதிக எண்ணெய் உறையாமல் செய்ய மாவை சரியாக பிசைத்து மிதமான தீயில் பொரிக்க வேண்டும். இது சுவையாகவும் மென்மையாகவும் இருக்கும். மேலும் பஜ்ஜி அல்லது போண்டா மாவில் சிறிது பச்சை இஞ்சி விழுது சேர்த்தால் அது செரிமானத்திற்கு உதவுவதுடன் அதிக எண்ணெய் உரியும் தன்மையை குறைக்குமாம். இஞ்சி துண்டு எனும் ஒரு எளிய குறிப்பால் நாம் செய்யும் பலகாரங்களை சுவையாகவும் உடலுக்கு உகந்ததாகவும் மாற்ற முடியும். இது நம் பழமையான சமையல் வழக்குகளில் நுணுக்கத்தை காட்டுகிறது.
எந்த பலகாரம் செஞ்சாலும் சரி, பூரி பொரிச்சாலும் சரி, அப்பளம் பொரிச்சாலும் சரி, இதை ஏதாவது ஸ்வீட் எதுனாலும் சரி, அந்த மாதிரி பொரிச்சிங்கன்னா அந்த எண்ணெயில் வந்து நல்லா ஒரு விரல் சைஸ்க்கு இஞ்சி எடுத்து நல்லா எண்ணெயில் போட்டு அந்த இஞ்சி வந்து முருகலாயிடணும். அதுக்கப்புறம் எடுக்கணும். எதுக்காக அப்படி போடுறோம்னா, இப்போ ஏதாவது பலகாரம்லாம் சாப்பிட்டோம்னா வயிறு ஒரு மாதிரி திம்முன்னு இருக்கும், எண்ணெய்ச்சி காடு அந்த மாதிரிலாம் பலகாரத்தில் எண்ணெய்ச்சி காடெல்லாம் வரும்னா அந்த மாதிரிலாம் வராது, வயிறும் திம்முன்னு இருக்காது. இந்த இஞ்சி போட்டு நல்லா பாருங்க எப்படி இதாகுதுன்னு. அது நல்லா முருகலானதுக்கப்புறம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பொரிக்கணுமோ, பூரினாலும் சரி, அப்பளம்னாலும் சரி, பலகாரம்னாலும் சரி, எது வேணாலும் செய்யலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஒரு லைக்கை போடுங்க. இந்த மாதிரி அந்த இஞ்சி நல்லா பொரிஞ்சு முருகலானதுக்கப்புறம் எடுத்து நீ செஞ்சு போது இப்போ எத்தனை வடை சாப்பிட்டாலும் ஒன்றுமே பண்ணாது. இல்லைன்னா ஒரு ரெண்டு வடை சாப்பிட்டேன்னு திம்முன்னு இருக்க மாதிரி இருக்கும், அப்படி இருக்காது. பார்த்தீங்களா போடும்போது எப்படி இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்களா எல்லாம் கொதிச்சு நுர அடங்கிடுச்சு பாருங்க. எந்த அளவுக்கு இந்த இஞ்சியினுடைய கலர் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்துன்னு வெளியே எடுத்து போட்டுறணும்.